ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து sunday. நம்ம வீட்டில் sunday வந்து காலையிலே எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுது. நம்ம பொறுமையாக எழுந்து சமைச்சு முடிச்சு சமைக்கிறதுக்கு 3-4 ஆகிடுது சண்டேனா சாப்பிட்றதுக்கு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் காலையிலே முடிச்சிடலான்னு காலையிலே வந்து மட்டன் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். மட்டன் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு நண்டு. சளி பிடிச்சின்னு இருக்குது உடம்பு, ஒன்றும் இந்த கிளைமேட்டு ஒன்றும் உடம்பு சரியில்லைங்க. அதனால் கொஞ்சம் நண்டு வாங்கிட்டு வந்தால் கொஞ்சம் மிளகுலாம் போட்டு நல்லா சூடாக ஒரு நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி ஊற்றி வச்சிட்டேன். துணியில் போட்டு இட்லி ஊற்றுறேங்க. சூப்பராக இருக்குது இட்லி, நல்லா சாஃப்டாக. இட்லிக்கு மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட வேண்டியதுதான் காலையிலே. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நண்டு க்ளீன் பண்ணக்குள்ள முதல்ல நண்டு அப்படி போடாமல் ஃபஸ்ட் நல்லா 2-3 தண்ணியில் அலசி எடுத்துருங்க. அதில் மணல்லாம் இருந்ததுன்னா போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு தண்ணியில் 2 தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். நண்டு எல்லாமே கொஞ்சம் நல்லா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். தக்காளி போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கினதும் தக்காளி போட்டுங்க. இப்போ மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துட்டேங்க. மஞ்சத்தூள் குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் குக்கரில் தாங்க எல்லாமே போட்டு அப்படியே விசில் வச்சு விட்டுட்டு போகிறேன். இது வந்து குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சுக்கலாம். நம்ம மட்டனுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு சில மட்டன் சீக்கிரம் வந்துடும், ஒரு சிலது லேட்டாகும். இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதனால் ஒரு 3 விசில் வச்சுக்கிறேன். இந்த மட்டன் குழம்பு ரெடியாக வரவும் நண்டு குழம்பும் வச்சுக்கலாம். இந்த பக்கம் வந்து வானல் வச்சுருக்கேன். நண்டுமே க்ளீன் பண்ணிட்டேங்க. இது வந்து நண்டு குழம்புக்கு சோம்பு போட்டுக்கலாம்.
இந்த நண்டு குழம்புக்கு கிரேவி எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் வெங்காயம் நிறைய சேர்த்துக்குவாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நிறைய குழம்பு வந்து கட்டியாக திக்காக கிடைக்கும் நல்லா. அதனால் கொஞ்சம் நிறைய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நண்டு குழம்புக்கு வெங்காயமே நல்லா வதங்கி அடிக்குதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நண்டு க்ளீன் பண்ணி வர்றதுக்குள்ளே இங்கே பாருங்கள், இந்த இட்லி ஊற்றி வச்சு நண்டு க்ளீன் பண்ண போனால் அதுக்குள்ளே எப்படி ஆயிடுச்சுன்னு. இட்லி தீஞ்சி போன இட்லி. இன்னைக்கு தக்காளியுமே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வதக்கிட்டேன். இப்போ க்ளீன் பண்ண நண்டு சேர்த்துக்கலாம். இது வந்து மட்டன் குழம்பு ப்ரெஷர் போயிடுச்சு. தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காயுமே பெருஞ்சீரகம் தேங்காய் ஒரு 4-5 முந்திரி பருப்பு போட்டு அரைச்சிட்டேன், அதை சேர்த்துக்கிறேன். தேங்காய் ஊற்றி குழம்பு நல்லாவே கொதிச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வந்து சூப்பராக சுட சுட இட்லியோட குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூடாக கறி குழம்பு அப்படி ஊற்றி சூப்பராக வந்து இன்னைக்கு நம்ம வீட்டில் காலையில் விருந்து. இப்போ சூப்பராக சுட சுட நல்லா சூப்பராக டிஃபன் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் செய்ய ஆரம்பிக்கலாம். நண்டு குழம்பும் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கும் தேங்காய் ஊற்றிக்கலாம். இதுவுமே தேங்காய் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சாச்சு. கறி குழம்பு அரைக்குள்ளே இது நண்டு குழம்புக்கும் சேர்த்தாங்க அரைச்சிட்டேன். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நண்டு குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பெப்பருமே வந்து நல்லா பொடி பண்ணி போட்டுட்டேங்க. கேமராமேன் வந்து கொஞ்சம் வேலையாக வெளில போயிட்டாங்க, அதனால் பெப்பர் போட்டேன். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் வந்து நண்டு ரசம் தாங்க வைக்க போகிறோம். ஒரு நண்டு எடுத்து ஒரு பாதி நண்டு ஒரு கால் எடுத்து நசுக்கி சேர்த்துருக்கேன். நல்லா இடிக்கல்லில் வச்சு நசுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகமே நல்லா தட்டி அம்மியில் வச்சு அரைச்சி சேர்த்தா நல்லா இருக்குங்க. ஆனால் நான் வந்து மிக்சிலே அரைச்சிட்டேன், அதே சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதை அப்படியே புழிஞ்சு சேர்த்துக்கலாம். சின்ன லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். இந்த ரசம் தேவையான அளவு நம்ம இதில் தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சு தாளித்து சேர்த்துக்கலாங்க. ரசமே நல்லாவே ரெடி ஆகிடுச்சிங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நண்டு கால் சேர்த்ததால கொஞ்ச நேரம் கொதி வந்தால் போதும். கொதிக்க விடுங்க ரசத்தை. அப்போ தான் அது நண்டு வேகணும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா பொடியை கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். குழம்புமே ரெடி ஆயிடுச்சுங்க. நண்டு குழம்பு வச்சாச்சு, மட்டன் குழம்பு வச்சது இருக்குது. ரசம் நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சாதம் வடிக்க வேண்டிய வேலை தான். சாதம் வந்து சாப்பிட்டோம்னா சூடாக வடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு உலை மட்டும் போட்டு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாதம் வடிக்கிற வேலை தான். டிஃபன் சாப்பிட்டு நல்லாவே ரெஸ்ட் எடுத்து வச்சுங்க. சளி பிடிச்சதால ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்குது, கொஞ்சம் ஃபீவருமே இருக்குது. இப்போ தான் சாதம் வடித்தேன். நல்லா சுட சுட சாதம். குழம்புலாம் காலையிலே வச்சுட்டேன். இது வந்து ரசம், நண்டு ரசம். சளி பிடிச்சதுனால கொஞ்சம் நண்டு ரசம் வச்சேன். அதுக்கப்புறம் காலைல வச்ச மட்டன் குழம்பு, குழம்பே நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் நண்டு குழம்புங்க. மிளகுலாம் நிறையாவே நல்லா காரமாக போட்டு, மிளகு தூள் தான் கொஞ்சம் நிறையா போட்டிருக்கிறேன். கொஞ்சம் சளி சரியாகுன்றதுக்காக. இவ்வளோ தான் இன்றைக்கி சிம்பிளாக தான் ரொம்ப சமைச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.